சாலமன் வணக்கம். தற்பொழுது இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறை தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னவாக இருக்கிறது? சாலமன் வணக்கம். தொடர்ந்து இப்போ இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறை தரப்பிலிருந்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன சாலமன்?
ஈசிஆரில் இளைஞர்களால் துரத்தப்பட்ட கார்ல பெண்களிடம் வந்து அந்த போலீசார் நடத்திய விசாரணையில பல்வேறு தகவல்களானது வெளியாகியுள்ளது. குறிப்பாக தந்தி டிவிக்கு பிரத்யேக அவர் வந்து தகவலும் ஒன்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவு வந்து அவர் வந்து கார்ல அமர்ந்திருந்ததாகவும், அப்போது அங்கு வந்த ஒரு இரண்டு காரில் வந்த கும்பல் ஒன்று திடீரென அந்த பெண்ணின் காரை வந்து வழிமறித்து தொடர்ச்சியாக மிரட்டுவது போன்று காட்சிகள் வெளியான நிலையில இதற்கு காவல்துறை தரப்புல ஒரு விளக்கமானது கொடுக்கப்பட்டது. குறிப்பாக அதுல வந்து அந்த கார் நிறுத்தி இருந்த போது அந்த பெண்கள் சென்ற கார் வந்து தெரியாமல் பின்புறமாக எடுக்கும் போது இடித்ததாகவும், அதன் பின்னர் தான் இடித்துவிட்டு நிற்காமல் சென்றதற்காக இரண்டு கார்ல தொடர்ச்சியாக அந்த பெண்களை வந்து துரத்தி அவர்களை மிரட்டியதாகவும் கீழே இறங்குமாறு மிரட்டியதாகவும் காவல்துறை விளக்கம் அளித்த நிலையில தற்போது அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் நமக்கு தந்தி டிவிக்கு அளித்த தகவல்ல அந்த அது விதமான எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் இது போன்ற தவறான தகவல் பரப்பப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக நாங்கள் யாருடைய காரையும் வந்து மோதவில்லை எனவும் அவர் அதற்காக தான் துரத்தியதாக கூறப்படுவது என்பது முற்றிலும் பொய்யான குற்றச்சாட்டு எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் நாங்கள் வந்து எந்த விதமான மதுவும் அருந்தவில்லை எனவும் குழந்தை மற்றும் குடும்பத்தோடு காரில் பயணித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக உடனடியாக இந்த சம்பவம் நடைபெற்றவுடன் உடனடியாக கானத்தூர் காவல்துறையை தொடர்பு கொண்டு நாங்கள் தகவல் தெரிவித்ததாகவும், அவர்களிடமிருந்து தப்பித்து எங்களது வீட்டிற்கு சென்ற போதும் அவர்கள் துரத்தி வந்து எங்களது காரை தட்டி கீழே இறங்குமாறு கூறி தொடர்ச்சியாக மிரட்டியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான முழு ஆதாரங்களும் சிசிடிவி கேமராக்கள்ல பதிவாகி இருப்பதாகவும் அதனை ஆராய்ந்து பார்த்தால் இந்த தகவல் தெரிய வரும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இதற்காக காவல்துறையினர் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த காரின் பதிவெண்ணை வைத்தும் சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்தும் அந்த குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். இருப்பினும் அந்த தப்பி சென்ற எட்டு நபர்களை பிடித்தால் மட்டுமே உண்மையான நிலவரம் தெரிய வரும் எனவும் காவல்துறை தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அந்த சிசிடிவி காட்சியில பதிவான நம்பரை வைத்து யார் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டனர், அவர்கள் போதையில் ஏதேனும் இருந்தனரா என்பது குறித்தான தகவல்களை சேகரிக்கும் பணியில போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக ஒரு தகவலானது தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவமானது அடுத்தடுத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிய வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.